பல்லு மஞ்சளாக இருக்கா? பல் வலி அடிக்கடி வருதா? வீட்டில் இருக்க இந்த 2 பொருள் இருந்தால் போதுங்க, உங்களோட பல் சம்மந்தமான பல பிரச்சனைகளை தீர்க்கலாம். அது எப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல்லில் பிரச்சனை இருந்தாலோ உங்களுக்கு வாய் துர்நாற்றம் இருந்தாலோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோட எண்டு வரையும் நான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன், அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பல் சம்மந்தப்பட்டது. சில பேருக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுனால உடம்புல இருக்க சத்து குறைபாடுனால இந்த மாதிரி மஞ்சள் கரைகள் ஏற்படும். வயசானா கூட நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. அப்படி உங்கள் பல்லில் மஞ்சள் கரை ஏற்பட்டிருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம தக்காளியை பயன்படுத்த போகிறோம். தக்காளியில் இருக்கிற ஒரு சில அந்த கெமிக்கல் நம்மளோட பற்கரைகளை ரொம்ப சுலபமாக நீக்குங்க. தக்காளியை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அதோட ஜூஸை மட்டும்தான் பயன்படுத்தணும். சமைக்கப்பட்ட தக்காளி இல்லை தக்காளியில் வேறு ஏதாவது பொருட்கள் கலந்துருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்துறத கூடாதுங்க. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ஒரு முழு தக்காளியும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. நம்ம இதில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு தேவை ஒரு சின்ன துண்டு தக்காளி பீஸ் இருந்தால் போதுங்க. மீதி இருக்கிறத நம்ம குழம்புக்கு போட வச்சுக்கலாம். நான் ஒரு சின்ன துண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை இந்த மாதிரி கேரட் துருவுறதுல வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நமக்கு தேவை தக்காளியோட சாறு மட்டும்தான். நம்மளோட தோல் அந்த மாதிரி பகுதியெல்லாம் நமக்கு தேவையில்லை. மீதி இருக்க தக்காளியை நம்ம குழம்புக்கு போட பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி ஜூஸ் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த தக்காளி கூட நம்ம கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். தக்காளியில் இருக்கிற அந்த விட்டமின் சிங்கிற பொருள் நம்ம பல்லில் இருக்கிற அந்த கரையை நமக்கு போக வச்சு பல் நல்லா வெள்ளையாக நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதை நீங்கள் எப்படி பல் விளக்குறதுக்கு பேஸ்ட்டு ப்ரஷ்ஷில் வைப்பீங்களோ அதே மாதிரி நம்மளோட ப்ரஷ்ஷில் இந்த லிக்விடை அப்படியே ப்ரஷ்ஷில் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எந்த பேஸ்ட் வச்சு பல் விளக்க பயன்படுத்துகிறீங்களோ அந்த பேஸ்ட்டும் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எப்படி பல் விளக்குவீங்களோ அதே மெத்தடில் பல் விளக்குங்க. காலையில் நைட்டுன்னு 2 முறை செய்யுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம இதே மெத்தடில் நைட்டு காலையிலன்னு 2 முறை செய்யும்போது நம்ம பல்ல இருக்கிற அந்த கரைகள் ஈஸியாக போயிடுங்க. பல் கரையை போக வைக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு இந்த மாதிரி பல்லில் ஏதாவது சொத்தப்பல் இருக்கும், அதனால நமக்கு வலி வரும். உங்களுக்கு பல்லில் லைட்டாக சொத்தப்பல் இருக்குது, இப்போ தான் வலியெல்லாம் வர ஸ்டார்ட் பண்ணுதுன்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். ஒரு கிராம்பை ஊக்கில் குத்திக்கோங்க. இந்த மாதிரி அதில் நெருப்பை காமிச்சு அந்த கிராம்பு ஃபுல்லாக நம்ம எரிய விட்டுக்கலாம். இதில் நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் இந்த நெருப்பை அணைச்சிட்டு இந்த கிராம்பை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இடிக்கலோ இல்லைனா இந்த மாதிரி நம்ம வீட்டில் சப்பாத்தி தேய்க்கிறது இருக்கும், அந்த கட்டை வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதுலேருந்து நமக்கு நல்லா சாம்பல் கிடைக்கும். இந்த சாம்பல் நல்லாவே நமக்கு மருத்துவ குணம் உள்ளது. பொதுவாக கிராம்பு நமக்கு பல் வலி ஏற்படும் போதெல்லாம் பயன்படுத்துவோம். உங்களுக்கு லைட்டாக பல் வலி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, இல்லைனா சொத்தப்பல் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா இதை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இந்த மாதிரி கிராம்போட அந்த சாம்பல் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து பல் விளக்குறதுக்கு முன்னாடி, அதாவது பேஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்தி நல்லா உங்கள் பல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி உங்கள் கைகள்னால பல் மேலே தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி பல் விளக்குவீங்களோ அதே மெத்தடில் பல் விளக்கிக்கோங்க. இந்த சாம்பல் நம்ம பல்களுக்கு நல்ல ஒரு வலி நிவாரணியாக வேலை செய்யும்.
அடுத்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்பயும் நான் 2 கிராம்பு எடுத்திருக்கேன். இந்த கிராம்பை நம்ம இதே மாதிரி இந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டை வச்சு நல்லா இடித்து இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவரையும் நான் சொன்ன ஐடியாக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை நல்லா பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது தேங்காய் எண்ணெய். நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த கிராம்பையும் இந்த எண்ணெயையும் கலந்து விட்டுக்கோங்க. இது நீங்கள் முந்தின நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் கூட இந்த கிராம்பு பொடியை தேங்காய் எண்ணெயில் கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து உங்கள் வாயில் போட்டுட்டு நீங்கள் oil pulling மாதிரி நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம்னு நல்லா கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுங்கள். உங்கள் பல்லில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எனக்கு தக்காளியெல்லாம் ஜூஸ் பிழிஞ்செல்லாம் போட டைம் இல்லை அப்படிங்கிறவங்க தக்காளி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி மேலே லேசாக உப்பு தூளையும் தடவிட்டு உங்களோட பல் மேலே நல்லா தேய்ச்சி கொடுங்க. பல்லோட எல்லா பகுதியிலையும் அந்த ஈர் பகுதியிலலாம் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. இதுக்கப்புறம் எப்பயும் தேய்க்கிற டூத் பேஸ்ட் வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்தோம்னாலே போதுங்க. நம்ம பல்லில் இருக்கிற அந்த கரைகள், கிருமிகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடும். இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்மளோட இன்னொரு விஷயத்தையும் க்ளீன் பண்ணணும். நம்மளோட நாக்கு தாங்க. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்களுக்குலாம் நம்ம டங் க்ளீன் பண்ண அவ்வளோக்கா கற்றுக் கொடுக்குறதுல உங்கள் குழந்தைங்க இனிப்பு அதிகம் சாப்பிடுவாங்கனாலோ இல்லை பல்லில் பிரச்சனை இருக்குதுனாலோ கண்டிப்பாக நாக்கு க்ளீனாக வச்சுக்கணும். நல்லா டங் கிளீனர் பயன்படுத்தி நாக்கை க்ளீன் பண்ண கற்றுக் கொடுத்துருங்க. நாக்கில் ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அந்த கிருமிகள் பற்கள் மேலே பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான பல் பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக டாக்டர் போய் பாருங்கள். இந்த வீடியோ ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.